பயிற்சி மூணு புள்ளி பத்தொம்போதில் ஃபஸ்ட்டு சம்மு ஏபி என்ற அணிகள் கீழ்கண்டவாறு இருப்பின் ஏபியின் வரிசையை காண்க அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. ஏயின் வரிசை வந்து கொடுத்துருக்காங்க, அதேமாரி பியின் வரிசைகள் வந்து கொடுத்துருக்காங்க. ஃபஸ்ட்டு ஒன் வந்து ஏயின் வரிசை எடுத்துக்கலாம் த்ரீ கிராஸ் த்ரீ. அடுத்து பியின் வரிசை எடுத்துக்கலாம் த்ரீ கிராஸ் த்ரீ. இப்போது இது ரெண்டும் ஏ பியும் வரிசை ரெண்டும் சேரும் போது இதோடைய வரிசை என்னன்னு கேட்டிருக்காங்க. அப்போ இது ஏ பி ரெண்டும் சேரும் போது அதோடைய வரிசை வந்து இங்கே வந்து காலம் வந்து ரெண்டுலேயும் என்ன இருக்குது, த்ரீ இருக்குது. சாரி, ரோ வந்து ரெண்டுலேயும் த்ரீ இருக்குது. அதே மாதிரி காலமும் ரெண்டுலேயும் த்ரீ இருக்குது. அதனால் த்ரீ கிராஸ் த்ரீன்னு வந்துடும். அடுத்தது செகண்ட் எடுத்துக்கணும் ஃபோர் கிராஸ் த்ரீ, ஏயின் வரிசை ஃபோர் கிராஸ் த்ரீ, பியின் வரிசை த்ரீ கிராஸ் டூ. அப்போ ஏபியின் வரிசை என்ன வரும்? இங்கே வந்து காலம் என்ன, ரோ என்ன இருக்குது, ஃபோர் இருக்குது, இங்கே த்ரீ இருக்குது. அப்போ ஃபோரு எது வந்து அதிகமாக இருக்கோ ஃபோரு ஃபோர் தான் வரும். அடுத்து இந்த சேமான இது ரெண்டு நம்பர் வராமல் இது வரும், டூ வரும். அடுத்து கா ரோ காலமில் டூ இருக்குது, அப்போ ஃபோரு கிராஸ் டூன்னு வரும். சேமாக இருக்கிற நம்பர் வராமல் ரிமைனிங் இருக்கிறது வரும். அடுத்தது தேர்ட் ஒனில் ஏயின் வரிசை ஃபோர் கிராஸ் டூவு, பியின் வரிசை டூ கிராஸ் டூவு. அப்போ ஏபியின் வரிசை என்னன்னு கேட்டிருக்காங்க. ஃபோரு, ரோவில் ஃபோரு, இது ரெண்டும் சேமாக இருக்கா, அதனால் அடுத்தது என்ன வரும், காலமில் டூ இருக்குது, அப்போ ஃபோர் கிராஸ் டூன்னு வரும். அடுத்து ஏயின் வரிசை ஃபோர் கிராஸ் ஃபைவு, பியின் வரிசை ஃபைவ் கிராஸ் ஒன்று. அப்போது நம்ம என்ன ஏபியின் வரிசை எடுத்துக்கணும். இங்கே வந்து ஃபோரு ஃபைவ்னு இருக்குது, இது ரெண்டும் சேமாக இருந்தாலும் இதை விட்டுட்டு இது ரெண்டும் கிராஸ் பண்ணும்போது இது வரும். அப்போ ஃபோரு கிராஸ் ஒன்னுன்னு சொல்லி கிடைக்கும். அடுத்து ஏயின் வரிசை ஒன் கிராஸ் ஒன்று, பியின் வரிசை ஒன் கிராஸ் த்ரீ. அப்போது இதோடைய ரோ வந்து ஒன்று, இது ரெண்டும் சேமாக இருக்குது, இது வராது. இது வந்து காலம் வந்து த்ரீன்னு வரும். அப்போ ஒன் கிராஸ் த்ரீ, ஏபியின் வரிசை ஒன் கிராஸ் த்ரீ. இது இப்போ எப்படி போடுறாங்கன்னா, ஏ ஏங்கிற ஒரு மேட்ரிக்ஸ் எடுத்துக்கலாம், டூ கிராஸ் ஒன்னுங்கிற மேட்ரிக்ஸ் எடுத்துக்கலாம், பிங்கிறது டூ கிராஸ் டூ மேட்ரிக்ஸ் எடுத்துக்கலாம். இப்போ இது ரெண்டுத்தையும் சேர்த்து எழுதும்போது மல்டிபிள் பண்ணும்போது என்ன கிடைக்குது நம்மளுக்கு, கா ரோ காலம் வந்து இங்கே ஒன்று இருக்குது, ரோ வந்து டூ இருக்குது, ரோ வந்து டூ வருது. அதே மாதிரி இங்கே என்ன இருக்குது, டூ இருக்குது, காலம் வந்து டூ இருக்குது, அதனால டூ கிராஸ் டூன்னு வருது. இந்த மாதிரி தான் வரும். இந்த மாதிரி ஒவ்வொன்றுத்துக்கும் சப்ஸ்டிட் பண்ணும்போது இந்த மாதிரி கிடைக்கும். அவ்வளோதான், இதான் ஃபஸ்ட்டு சம்.